ஆடி போயாச்சு, கொண்டாட்டம் வந்தாச்சு, புதுசா புடவை வேண்ட நேரம் இங்கே உண்டாச்சு. செப்டம்பர் வந்தாலே ஸ்டார்ஸ் அண்ட் பெஸ்ட் தானே, டோட்மன் நகரத்துல கொண்டாட்டமே. சொல்லிக்கும் ஜவுளிகளின் ஜகஜால கில்லாடி, பேரை கேட்டாலே அதிருமே. கோப்பரா உங்கள் கோப்பரா, என்றும் கோப்பரா, பத்துக்கோ கோப்பரா, பல பலன்னு புத்தம் புதுசா. கோப்பரா உங்கள் கோப்பரா, என்றும் கோப்பரா, பல பலன்னு புத்தம் புதுசா.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்களை Germany நாட்டில் அனுமதிப்பது தொடர்பாக தற்பொழுது விரிவான ஆலோசனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன.
ஆப்கானிஸ்தான் நாட்டிலிருந்து 2000க்கும் மேற்பட்ட ஆப்கானிஸ்தானர்களை ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைப்பதற்கு ஜெர்மன் அரசாங்கமானது துரித முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பல சமூக அமைப்புகள் ஜெர்மன் அரசாங்கத்திடம் வேண்டுதலை விடுத்திருக்கின்றன. குறிப்பாக அகதிகளுக்கு ஆதரவாக இயங்குகின்ற அமைப்பு மற்றும் சர்வதேச மன்னிப்பு சபை போன்ற அமைப்புகள் ஜெர்மன் அரசாங்கத்திடம் இவ்வகையான வேண்டுதலை விடுத்துள்ள நிலையில் Germany யின் தற்போதைய உள்நாட்டு அமைச்சராக இருக்கின்ற அலெக்சாண்டர் டோப்ரிங் அவர்கள் இந்த விடயத்தில் அரசாங்கமானது மிகவும் அவதானத்துடன் நடக்கும் என்று கூறியிருக்கின்றார். அதாவது இவ்வாறு 2000க்கு மேற்பட்ட ஆப்கானிஸ்தான் நாட்டவர்களை ஜெர்மன் நாட்டுக்கு அழைக்கும் பொழுது அவர்களது கடந்த கால நடவடிக்கைகள் பற்றி சரியான முறையில் ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அதாவது கடந்த காலங்களில் இந்த வகையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாமல் விட்டிருக்கலாம் என்றும் அதே வேளையில் தனது பதவிக்காலத்தில் தான் இவ்வகையான கடுமையான அவதானிப்புகளை மேற்கொள்ளப் போவதாக கூறியிருக்கின்றார். அதாவது தற்போதைய அரசாங்கமானது இந்த 2000க்கு மேற்பட்ட ஆப்கானிஸ்தானர்களை ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைப்பதற்கு கடமைப்பட்டுள்ளதாக பல நீதிமன்றங்கள் ஏற்கனவே தாம் எடுத்த முடிவில் கூறியிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
Germany நாட்டுக்கு சிரியா நாட்டு அகதிகளை அனுமதித்தமை தொடர்பாக அங்கலா மெர்க்கல் மீது முன்வைக்கப்பட்ட விமர்சனங்கள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அங்கலா மெர்க்கல் அவர்கள் தற்பொழுது அதற்கான பதிலை வழங்கியிருக்கிறார்.
கடந்த 31/8/2015 ஆண்டு ஜெர்மன் நாட்டின் அதிபராக அங்கலா மேர்க்கல் இருந்த பொழுது ஹங்கேரி நாட்டுக்கு பல இலட்சக்கணக்கான சிரிய நாட்டு அகதிகள் வந்திருந்தார்கள். இதே வேளையில் ஹங்கேரி நாட்டில் அடைபட்டிருந்த இந்த சிரிய நாட்டு அகதிகள் மத்திய மேற்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு போக முடியாத சூழ்நிலை இருந்தது. இதே வேளையில் ஜெர்மன் நாட்டின் அதிபராக இருந்த அங்கலா மேர்க்கல் அவர்கள் இந்த லட்சக்கணக்கான சிரிய நாட்டு அகதிகளை மனிதாபிமான அடிப்படையில் ஜெர்மன் நாட்டுக்குள் உள்நுழைவதற்கு அனுமதி அளித்திருந்தார். பல அவருடைய கூட்டு கட்சி அங்கத்தவர்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருந்த நிலையை கூட Germany யின் அதிபராக இருந்த அங்கலா மேர்கல் அவர்கள் விய ஷஃபண்டஸ், அதாவது எங்களால் இதை நடைமுறைக்கு உட்படுத்த முடியும் என்ற சொற்பதத்துடன் இவ்வகையான லட்சக்கணக்கான அகதிகளை ஜெர்மன் நாட்டுக்குள் அழைத்திருந்தார். தற்பொழுது இது 10 வருடங்களுக்கு மேலான நிலையில் ARD என்று சொல்லப்படுகின்ற முதன்மை தொலைக்காட்சி ஒன்றுக்கு நேர்காணல் ஒன்றை அங்கலா மேர்கல் அவர்கள் வழங்கியிருந்தார். இந்த 10 வருடத்துக்குள் பல வகையான மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதாவது சிரிய நாட்டு அகதிகள் ஜெர்மன் நாட்டுக்கு உள்வாங்கியது படுபிழையான விடயம் என்று அவரது கட்சியைச் சேர்ந்த பல உறுப்பினர்கள் கடுமையான விமர்சனத்தை இன்றும் கூட வைத்து வருகின்றார்கள். தற்போது ஜெர்மன் நாட்டின் அதிபராக இருக்கின்ற ஃப்ரெடரிக் மேர்ஸ் அவர்கள் கூட அங்கலா மேர்கல் எடுத்த முடிவு பிழையானது என்ற கருத்தை முன்வலித்து வருகின்றார். இதே வேளையில் தற்பொழுது Germany யின் அதிதீவிர வலதுசாரி கட்சியான AfD கட்சியானது மக்களிடையே பிரபலமான கட்சியாக மாறுவதற்கு இவ்வகையான ஒரு முடிவும் ஏதுவாக அமைந்ததாக பல அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்ற வேளையில் இந்த நேர்காணலின் பொழுது அவர் கருத்து வெளியிடுகையில் தான் 2015ஆம் ஆண்டு எடுத்த முடிவானது சரியான முடிவென்றும், அதாவது மனிதாயமான அடிப்படையில் இவ்வகையான ஒரு நடவடிக்கையை தான் மேற்கொள்வதற்கு உந்து சக்தியாக அமைந்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் ஷஃபன் என்ற சொற்பதத்துடன் தற்பொழுது கூட பல நடவடிக்கைகள் பூர்த்தியாக்கப்பட்டுள்ள நிலையில் உள்ளதாகவும் அவர் கருத்து தெரிவித்திருந்தார். மேலும் மற்ற அவரது கட்சி உறுப்பினர்கள் கூறுகின்ற எதிர்கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு கருத்தென்றும் அவர் கூறியிருக்கின்றார். மேலும் ஜெர்மன் நாட்டினுடைய தற்போதைய அகதி கொள்கையையும் இவர் கடுமையான முறையில் சாடியிருக்கின்றார்.
Germany டோட்முண்டில் தமிழர் தெரு திருவிழா 2025 செப்டம்பர் 5, 6, 7 திகதிகளில் தமிழர் பாரம்பரிய கலை கலாசார நிகழ்ச்சிகளும் Germany தமிழர் தெரு திருவிழாவை அலங்கரிக்கின்றன. நீங்களும் தயாராகுங்கள். சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் 031 930 7080. இனி உலகச் செய்திகள்.
இஸ்ரேலுடைய வான்படையினர் ஜெர்மனியில் உள்ள கூட்டி இராணுவ கட்டமைப்புகள் மற்றும் எரிசக்தி மற்றும் சக்தி கட்டமைப்புகள் மீது பாரிய தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த தாக்குதலின் பொழுது பல தடை செய்யப்பட்ட குண்டுகளை இஸ்ரேலுடைய இராணுவம் பயன்படுத்தியதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இஸ்ரேல் குண்டுகள் என்று சொல்லப்படுகின்ற வெடித்து சிதறுகின்ற குண்டுகளை இந்த தாக்குதலின் பொழுது இஸ்ரேலுடைய அரச படையினர் பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டு ஒன்று எழுப்பப்பட்டிருக்கின்றது. மேலும் Germany யில் உள்ள அதிபர் மாளிகையும் இஸ்ரேலுடைய வான்படையினரால் குறிவைக்கப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. காசாவில் உணவுக்கு தட்டுப்பாடு மற்றும் பஞ்சம் நிலவி வருவதை இஸ்ரேலானது முற்று முழுதாக மறுத்திருக்கின்றது. இது இஸ்ரேல் மீது எழுப்பப்படுகின்ற அப்பட்டமான ஒரு குற்றச்சாட்டு என்று இஸ்ரேலுடைய அரசாங்கத்தின் பேசவல்ல அதிகாரி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டில் டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.